Welcome to Bhuva's kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிப்பி காளான். இதை வச்சு எப்படி ஒரு கிரேவி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சமைச்சா கறி டேஸ்ட்லேயே இருக்கும். பாருங்க எப்படி இலை இலையாக இருக்கிற மாதிரி பூ மாதிரி இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இது எப்படி அறியணும்னா எப்படி அறியணும்னு பார்ப்போம். இதை எப்படி அறியணும்னா இந்த மாதிரி இருக்கு பாருங்க. மொத்தமாக இருக்கிற இடத்த அரிஞ்சு எடுத்துடணும். ஏன்னா இது வேகாது சீக்கிரமாக. இந்த மாதிரி இது போட வேணாம். இது போடுறதுனால ஒன்றும் இல்லை, வேகாது, உங்களால் மென்று சாப்பிட முடியாது. அதனால் இப்போ இதை எப்படி பண்ணால் இலை இலையா இந்த மாதிரி இன்னும் மெலிசாக வேணாலும் போட்டுக்கலாங்க. இது மாதிரி அரிஞ்சிக்கணும். அரிஞ்சிட்டு வந்துடும் வாங்க. இது எப்படி அப்படியே பார்க்க இலை பொச பொசன்னு இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? இப்படி தாங்க இருக்கும். பேர் சிப்பி காளான். இந்த பாருங்க, இந்த தண்டு எப்படி அழுத்தமாக பஞ்சு மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஜவ்வு மாதிரி இருக்குது பாருங்க. அதனால் வேகாது. இதை போட வேணாம் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான பொருள் கிரேவி வைக்க 4 வெங்காயம் பெரிய சைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 4 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, ஒரு 5 பச்சை மிளகா, அரை மூடி தேங்காய், அரை மூடியாக ஒரு மூடி தேங்காய். இதை திருவி பால் புழிஞ்சு வச்சுப்போம். இதை நான் அரிஞ்சிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த சிப்பி காளானை நம்ம அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். இது 2 பகுதியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். ஒன்று குழம்புக்கு, ஒன்று தொட்டுக்க செய்கிறதுக்கு. நம்ம இதை பஜ்ஜி மாதிரி பஜ்ஜி மாவில் நினச்சி போடலாம். இல்லை நம்ம சிக்கன் பக்கோடா போடுற மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு அது மாதிரி பக்கோடா மாதிரி போடலாம். இப்போ இது நல்லா இதை 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடுதண்ணில் மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா கழுவி எடுத்துப்போம். அதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா இதை பச்சை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டோம். இப்போ மஞ்சத்தூள் உப்பு போட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். திரும்ப அதில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டோம். நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுக்கணும். வெங்காயம்னா நல்லா நைஸாக இருக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் வதங்கினா ஒரு தாப்பில் ஒத்துமையாக இருக்கும் கிரேவிக்கு. இப்போ மஞ்சத்தூளும் உப்பு போட்டு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது இப்போ இந்த பச்சை தண்ணிலேருந்து புழிஞ்சு இந்த சுடு தண்ணியில் இப்படி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தோன்னே புழிஞ்சு எடுத்துருவோங்க.
இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணும். இது இப்போ அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுப்போம். கை சூடும், அதனால் கரண்டியால் எடுக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு புழிஞ்சு வச்சுக்கணுங்க. இப்போ தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுட்டு அது கை சுடுது, அதனால அப்படியே வச்சுருக்கேன். இது நல்லா புழிஞ்சிட்டு தான் போடணும். நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சோம்ல, அதையும் புழிஞ்சிட்டு இதில் போட்டு எடுத்து வச்சுப்போம். ஒரு 2 நிமிஷம் போட்டுட்டு தண்ணியில் போட்டுருந்தோம்ல, அதையும் எடுத்து இப்படி தட்டில் தனியாக வச்சுப்போங்க. இது தண்ணியைனா புழிஞ்சிட்டு தான் நம்ம செய்யணும். நம்ம இப்போ ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இல்லை இந்த அளவு போட்டுக்கலாம் ஒரு முடி தேங்காவுக்கு. இதை தேங்காயில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வானலை வச்சு அடுப்பத்தை வச்சுக்கிட்டோம். வானலை சூடு பண்ணிட்டோம். இப்போ 2 ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிப்போம். வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம் மறுபடி. இப்போ இது தாளிக்க ஒரே ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன் சின்ன பீஸாக, ஒரு கிராம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஒரு ஏலக்காய். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாவை போட்டுப்போம். இந்த பச்சை மிளகா நல்லா கலர் வரட்டும். அது ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு வருது பாருங்களேன். அந்த மாதிரி பொரிஞ்சு வரப்ப நம்ம அந்த பச்சை மிளகா உள்ள காரமாக குழம்புல ஏறும். இப்போ வெங்காயத்தை அரிஞ்சு வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுப்போம். எல்லா வெங்காயத்தையும் போட்டுப்போம். போட்டு நல்லா வதக்கிப்போம். நல்லா சுருளாக வதங்கணுங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போது இந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். இது ஒரு வேற மாதிரி வாசமாக இருக்கும். நம்ம தாளிக்கிறப்ப ஃபர்ஸ்ட்ல போடுறத விட இந்த மாதிரி வெங்காயம் வதங்குறப்ப போடுறப்ப இந்த ஃப்ளேவர் வேற மாதிரி இருக்கும்.
இது நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா இது மாதிரி ப்ரௌன் கலராக வர அளவுக்கு வதங்கணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்க, வெங்காயம்னா எப்படி குழவா இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை போட்டுக்குவோம். தக்காளி அரிஞ்சு வச்சோம்ல, எல்லா தக்காளியும் போட்டுக்குவோம். இப்போ தக்காளி நல்லா சுருங்கி வரணுங்க குழவா. உப்பு போடாதீங்க. உப்பு போட்டிங்கன்னா தக்காளி வேறு டேஸ்ட் ஆகிடும், வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த உப்பு போடாமல் நல்லா வதக்குங்க, அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தக்காளி சீக்கிரம் வதங்கிடும், ஆனால் வந்து அது வெந்த மாதிரி ஆகிடும். இது வதங்கினா வேறு டேஸ்ட்டாக இருக்கும், வெந்தால் வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால உப்பு போடாமல் கையை எடுக்காமல் வதக்குங்க. இப்போ இது வதங்கி வரட்டுங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் நல்லா சொடுங்கணும் தக்காளி. ஏன்னா தக்காளி இது இன்னும் வதங்க பத்தலை, இன்னும் வதங்கணும் நல்லா. இந்த மாதிரி தக்காளி என்ன இப்படி இப்படி இது பண்ணி விடுங்க. இல்லை நம்ம வெங்காயத்தை கூட தக்காளியை முழுசாக போட்டு கூட வதக்கிட்டு அரைச்சி கூட ஊற்றிக்கலாங்க. அப்படி செஞ்சாலுமே கிரேவி நல்லா ஒத்துமையாக நல்லா திக்காக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது இருக்குது, அரைச்சி வச்சுருக்கோம் ஏற்கனவே. இதில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா வாசனை, இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கட்டுங்க இது. இப்போ நம்ம அந்த காளானையும் போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிறதுக்குள்ள இந்த காளான் இருக்குல்ல, கொஞ்சம் தண்ணியோடு இருக்குது, அதையும் புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா வதக்கணுங்க. நல்லா சுருளாக வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இப்போ வதக்கலாம்.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க, நல்லா வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 ஸ்பூனு இல்லை 1.5 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுங்க. நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம். பச்சை மிளகா இருக்கிறதுனால மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இது நல்லா இப்போ வதக்கணுங்க சுருளை. எண்ணெய் கூட வேணால் ஊற்றிக்கலாம் நம்ம எண்ணெய் கொஞ்சம். இது வதங்கிட்டோம். இது வதங்க காட்டி நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுப்போம், புளிஞ்சு வச்சுப்போம் தேங்காய் பால். இதில் இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ இது அப்படியே சிம்மில் வச்சுருங்க, அது பாட்டுக்கு வதங்கட்டும். நம்ம அது காட்டி தேங்காய் பால் புழிஞ்சிட்டு வந்துடுவோம். இந்த மிளகாத்தூள் எல்லாம் பச்சை வாசனையும் போயிடும். போனோன்னே தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க விட வேண்டியதுதாங்க. இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இருக்குது, அதை எடுத்து ஊற்றிக்கிறோம். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சதை அதில் இன்னும் எவ்வளோ வருதோ அதை எடுத்துக்கலாங்க பால். ரெண்டாவது தேங்காய் பாலையும் ஊற்றிக்கிறோங்க. ஊற்றி கலந்து விட்டு கொதிக்க வைப்போம் நல்லா திக்காக. இது நல்லா திக்காக வரணுங்க கொதிச்சு. அப்படியே எண்ணெய் வந்து கக்கி வரும் இந்த குழம்புல, அதான் பதம். அப்படி மேலே எண்ணெய் தனியாக வரும். லைட்டாக சுகர் ஒரு ஒரு கால் ஸ்பூன் இல்லாட்டி ஒரு சிட்டிகை அளவு போட்டுங்க, அந்த டேஸ்ட்டை எடுத்து காட்டும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது நீங்கள் சிம்மில் வச்சு வேணாலும் கொதிக்க வைக்கலாம். ஹையில் வச்சு கொதிக்க வைக்கிறத விட சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கிறது பெட்டர். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க குழம்புலேருந்து. அப்படி கிரேவி கலர் பார்க்கவே அட்டகாசமாக இருக்கும். இது கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருதுங்க. இந்த சமயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் வச்சுருக்கோம், அதை ஊற்றுறோம். இது அப்படியே மட்டன் கிரேவி மாதிரியே இருக்குங்க. அந்த காளானும் அப்படியே மட்டன் மாதிரி இருக்கும்.
இதை சிம்மிலே வச்சு கொதிக்க வைங்க. இப்போ சீஸ் ஸ்லைசஸ் எடுத்திருக்கோம். பிரிட்டானியா தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஷீட் எடுத்து இது மாதிரி இருக்குங்க ஷீட்டு. ஒரு ஷீட் எடுத்து அதில் பாதி அதில் போடுறேன். நம்ம போடும்போது அப்படியே அந்த கொழுப்பு சத்து மாதிரி இருக்கும். அப்போ வந்து நமக்கு மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே வரும், ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு இதை கட் பண்ணிக்கிறேங்க. இப்படி எடுத்து இந்த ரெண்டு பீஸாக இதில் இப்படி ரெண்டு சைடில் போட்டுக்கிறேங்க. இது அப்படியே மெல்ட் ஆகிடுங்க. மெல்ட் ஆனிச்சுன்னு வச்சிங்களேன், அப்படியே நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரிச் டேஸ்ட்டில் இருக்கும் கிரேவி. அப்படியே அது மெல்ட் ஆகிடும் சூடுலேயே. அப்படியே சிம்லேயே இருக்கட்டுங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ரெண்டு கொத்து பிச்சு போட்டுக்கிறேங்க. புதினா இருந்தால் புதினா போட்டுக்கலாம். கொத்தமல்லி வேணால் கொத்தமல்லி போட்டால் வாசனை வேறு மாதிரி ஆகிடும். அதனால கருவேப்பிலை போட்டுக்கங்க. புதினா இருந்தால் புதினா போட்டுக்கங்க. புதினா இல்லை, அதனால நான் புதினா போடல. இருங்க, கெட்டியாக வந்துருச்சு. பட்டர் ஷீட் நம்ம ஃபுல்லாக கூட போடலாங்க, நமக்கு தேவையில்லை, அவ்வளோ கொழுப்பு சத்து தேவையில்லை. குழம்புல எண்ணெய் நிறையா போட்டிருக்கோம். பட்டர் ஷீட்டும் போட்டால் இன்னும் கொழுப்பு சத்தாயிடும். அதனால தான் பாதி அளவு போட்டேன். இதுவே ரிச் டேஸ்ட்டில் இருக்குங்க, ரிச்சாக இருக்கும் குழம்பு. அப்படியே மட்டன் கிரேவி மாதிரியே இருக்கும். இங்கே இருங்க, இந்த காளான் கூட அப்படியே மட்டன் மாதிரியே இருக்குங்க. மட்டன் மாதிரியே தான் இருக்கும் காளான். இது அப்படியே இன்னும் சிம்மில் அப்படியே இருக்கட்டுங்க. இறக்கும் போது காட்டுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கிரேவியை நிறுத்திடலாங்க. எண்ணெய்னா கக்கி வருது. இந்த ஸ்டேஜில் நிறுத்திடலாம். நம்ம அடுத்தது இது எப்படி மஷ்ரூம் பகடா போடலான்னு பார்க்கலாம். மஷ்ரூம் பகடா போட இது சுடுதண்ணிலேருந்து எடுத்து புழிஞ்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் என்னென்ன கலக்கலான்னு பார்க்கலாம். இந்த குழம்ப வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. போதும். நம்ம பகடா போட போகிறோம். இதை நல்லா கழுவிட்டு சுடுதண்ணில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த மஷ்ரூமை போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்க விட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இதில் இப்போ என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போதும். நிறையா போட்டால் கசக்கும். இப்போ கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். இது 2 ஸ்பூனு.
கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 2 spoon. Chicken masala powder, chicken மசாலாங்கிற mutton masala powder ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. போட்டு இதை இப்படி பெசரி வைக்கணும். அந்த ஈரத்துலேயே போதுங்க, தண்ணி என்ன ஊற்ற வேண்டியதில்லை. அந்த மஷ்ரூமில் இருக்கிற ஈரமே போதும். நம்ம என்ன வேணாலும் மாவு போட்டுக்கலாம் பார்த்துக்கிட்டு. கொஞ்சம் தான் இருக்குன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும் மாவு. நம்ம தேவையான அளவு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ கடல மாவு வேணால் இதில் ஒரு 2 ஸ்பூன் இருக்குது, அதை போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளிச்சிக்கலாம். இதுவே போதும் தான் நினைக்கிறேன். நல்லா பெசரி சத்த நாளி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் எண்ணெயை சூடு பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை போதுங்க. நமக்கு இல்லை தண்ணி வேணும் அப்படின்னா தெளிச்சிக்கலாம். வேணும்னா லைட்டாக தெளிச்சிங்க. இவ்வளோ திக்காக வேணாம், கொஞ்சம் லைட்டாக அதை வேணும்னா அப்படி லைட்டாக கையில் லைட்டாக தெளிச்சிங்க. ஒரு சொட்டு தண்ணி ஊற்றி போதும். உங்களுக்கு கலர் பவுட்ரு வேணும்னா போட்டுக்கலாங்க, இல்லாட்டி தேவையில்லை. நான் கலர் பவுட்ரு போடல. இது அப்படியே கிள்ளி கிள்ளி எண்ணெயில் அப்படியே எடுத்து எடுத்து போட வேண்டியதுதாங்க. இப்போ எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டோங்க. நிறையா ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கிங்க. ஏன்னா நம்மகிட்ட இப்போ இருக்கிறது கொஞ்சோண்டு தான் இருக்குது. அது போகிறது அளவு ஊற்றிக்கிட்டா போதும். நிறையா எண்ணெய் ஊற்றி எல்லாம் சுட்ட எண்ணெயாக இருக்கும். அதனால் தேவையான அளவு ஒண்டி ஊற்றி வச்சுக்கிங்க. எண்ணெய் காஞ்சோன்னா இப்போ போடுவாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துங்க. காயில் அது மேலே வரணுங்க.
எனக்கு இது என்ன தனித்தனியாக மாவு எல்லாம் தனித்தனியாக போட்டு கலந்து போட தெரியாது அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. சாதாரணமாக ரெடிமேட் பஜ்ஜி மாவு வாங்குங்க. லைட்டாக கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு கலங்க, போட்டுருங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதை விட அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பஜ்ஜி மாவு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதை இப்போ நம்ம இப்படி தனித்தனியாக எடுத்து விட்ட மாதிரி போடணும். இப்படி உதுத்து விட்டு போடுங்க. அது இலை இலையாக இருக்குல்ல, அதனால இப்படி எடுத்து விட்ட மாதிரி போடுங்க. கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு போடுங்க. எல்லா சமையலுமே சிம்மில் வச்சு செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நம்ம ரெட் கலர் போட்டோம்னா அப்படியே கடையில் விற்கிற மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம எதுவும் கலர் போடல. இதில் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால மஞ்சத்தூளும் போடல. காளானில் மஞ்சத்தூள் போட்டு அந்த சுடுதண்ணில் போட்டோம்ல, அதனால் இது நல்லா சிம்மில் வச்சு மொருவாக வர வரைக்கும் வறுக்கணுங்க. அப்படியே சிம்மில் இருக்கும். நமக்கு இதை அப்படி கிளறி விடும் போதே தெரியுங்க மொறு மொறுப்பாக ஆயிடுச்சா இல்லை சாஃப்டாக தான் இருக்கா என்னன்னு தெரியும். மொறு மொறுப்பாக ஆகணும்னு தீய விட்றாதீங்க. அப்படி இது பண்ணும்போதே அதில் நமக்கு தெரியும் மொறு மொறுப்பாக ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ மொறுவலாக ஆயிடுச்சுங்க. இருங்க, கரண்டி வைக்கும் போதே அந்த சத்தம் கேட்குது, தெரியுதா? நம்ம கரண்டியை போடும்போதே தெரியும் முறமொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு. இப்போ எடுத்துடலாங்க இந்த ஸ்டேஜில். இப்போ எடுக்கும்போது சத்தம் கேட்கும் பாருங்க. கல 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 கலன்னு சத்தம் கேட்குது பாருங்க. இப்போ நம்ம மீதி இருக்கிறதையும் அது மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க.
நம்ம சிப்பி காளான் கிரேவியும் சிப்பி காளான் பக்கோடாவும் போட்டிருக்கோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருக்கா? நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். செஞ்சு இது மாதிரி சாப்பிட்டுட்டு. நன்றி, வணக்கம்.